Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி நம்ம மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்ன மீன்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. காலைல 10 மணிக்கெல்லாம் எல்லா கடையும் ஓப்பன் ஆகிடும். பாருங்கள், இவங்க நிறைய வெலை மீன் வச்சுருக்காங்க, சின்ன நவர மீன் வச்சுருக்காங்க. அந்த சின்ன நவரெல்லாம் ஒரு கூறு 50 ரூபாய் தான். அடுத்த கடையில் பார்த்தோன்னா அவங்களும் வெலை மீன் தான் வச்சுருக்காங்க. ஒரு பெரிய கோழியாமுரல் வச்சுருக்காங்க. அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா கார மீன்லாம் வெட்டி பிளந்து வச்சுருக்காங்க. இதில் நம்ம முள்ளந்தலையும் கூட தனியாக வாங்கிக்கலாம். துண்டு வேணும்னா துண்டு தனியாக வாங்கிக்கலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கண்ணங்கோழியால மீன் தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. நமக்கு எது வேணுமோ அது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு இங்கே போங்க.
இந்த கடையில் நிறைய வெலை மீனும் வச்சுருக்காங்க, நவர மீனும் வச்சுருக்காங்க, பூ மீன்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா பெரிய நண்டெல்லாம் வச்சுருக்காங்க. நண்டெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் விலை கூடுதல் தான். அப்புறம் சின்ன காரை, பெரிய காரை எல்லாமே வச்சுருக்காங்க. பால் சுறா மீன்லாம் வச்சுருக்காங்க. நமக்கு எது வேணுமோ அது வாங்கிக்கலாம்.
நண்டு இருக்கு.
இவங்க பார்த்திங்கன்னா நல்லா அயலை மீன்லாம் வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அயலை மீன்லாம். நல்லா முட்டி குஞ்செல்லாம் வச்சுருக்காங்க, நெய் மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சின்ன காரப்பொடி வச்சுருக்காங்க. இவங்க சாலை மீன் வச்சுருக்காங்க. எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இவங்ககிட்ட சாலை ஒரு கூறு 50 ரூபாய் தான். நமக்கு வேணுன்னா வாங்கிக்கலாம். நிறைய வச்சுருக்காங்க. ஒரு கூட்டம் நிறையவே சாலை தான் வச்சுருக்காங்க.
இப்போ அடுத்த கடையில் பார்த்தோம்னா சின்ன அயலை வச்சுருக்காங்க, அப்புறம் பெரிய கார மீன் வச்சுருக்காங்க, சின்ன கார மீன் வச்சுருக்காங்க, அப்புறம் வாளை மீன் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஒரு மணி நேரம் ஒதுக்கிட்டு போ. மீன் கடை தான் நான் தீருன்னு சொல்லி பார்த்தேன்.
இவங்க இன்றைக்கி சிப்பி வச்சுருக்காங்க. மீடியம் சைஸில் இருக்குது, கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். ஆனால் நல்ல விலை இன்றைக்கி. இவங்க அயலை மீனும் பூ மீனும் வச்சுருக்காங்க. கூறுக்கு ஏற்ற மாதிரி தான் ரூபா. இவங்க நிறைய வெழ மீன் தான் வச்சுருக்காங்க. அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே சின்ன சின்ன மீன் தான் வச்சுருக்காங்க. சின்ன அயலை வச்சுருக்காங்க, பூ மீன் வச்சுருக்காங்க. எல்லாம் இப்போ தான் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. சாலை எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு கூறு 50 ரூபா தான். ரெண்டு பெரிய கோழியாமுரல் வச்சுருக்காங்க. இந்த கடையில் பெரிய கிளாத்தி மீன் வச்சுருக்காங்க. அப்புறம் சின்ன நவர மீன் வச்சுருக்காங்க. இந்த கடையில் பெரிய சூற மீன் துண்டு, பெரிய கார மீன்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அடுக்கி வச்சுருக்காங்க. நமக்கு வேணும்னா ஒரு மீன் ஃபுல்லாகவே கூட நம்ம வாங்கிக்கலாம். இவங்க இன்றைக்கி நிறைய சாலை மீன் வச்சுருக்காங்க. கூறு 50 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி தருவாங்க.
சாலே சாலே அண்ணா வாங்க அண்ணா அண்ணா.
இவங்க அயலை மீன், கண்ணங்கோழி அயலை மீன், அதுக்கப்புறம் பெரிய கார மீன்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பெரிய கார மீனை வெட்டி வெட்டி வச்சுருக்காங்க துண்டு போட்டு. நம்ம 100 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், 200 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அவங்க தருவாங்க. அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா வாளை மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வெழ மீன் இருக்குது, இறால் இருக்குது, சோப்பு இறால் இருக்குது, வெள்ளை இறால் இருக்குது, நண்டு இருக்குது, கனவா இருக்குது. இந்த கடையில் எப்போவுமே வெரைட்டியாக நிறைய நிறைய வச்சுருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சூரை வச்சுருக்காங்க இவங்க, பெரிய சூரை வச்சுருக்காங்க. சூரை மீன் வேணுன்னா நீங்கள் இவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். இப்போ அடுத்து இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா வாளை மீன் வச்சுருக்காங்க, சாலை மீன் வச்சுருக்காங்க, பெரிய கார மீன், கனவா மீன், சாலை மீன், இறால் எல்லாமே வச்சுருக்காங்க. நான் போனோன்னா நமக்கு என்ன வேணுமோ பார்த்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.